தேவி
ஐயோ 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 ஐயோ.
கண்ணே, யாரு அது?
ஏங்க அதுதான் அதுதான் நான் தான் கேக்குறேன்.
யாரு அது? ஆ ஆமா
இப்பதான் ரெண்டு தரம் பண்ணனேன், அதுக்குள்ள மறுபடியும் என்ன போகல.
ஏய் ஏய்
நாலு ஷிஃப்ட் முடிஞ்சு போச்சு.
யோ ஏய் பாடி பொம்பளை என்னமோ பழமொழி சொல்லுவாங்களாம், வரி வரியா சீலை கட்டி வருவாளா பொம்பளை, வந்தவனு நொட்டு போட்டு போவனா. எங்கடி எங்க? யோ வா எங்க. ஏ ஏ மரியாதை பல்ல தட்டி விடு மரியாதை.
ஏய் என்ன ஓ ஓன்னு இருக்கிற?
யோ உங்கட எலும்பி வச்சுக்கிட்டு யோ
ஏய் சீலை கீழ அறுத்து மரியாதை வந்துரு.
ஏ சேலை கூடாது.
ஆமா
இங்க பாருடி மரியாதையா. எவ
தேவதி, இவள் யாரு?
இவ யாரோ தடத்தா போறவங்க.
யாரா
யார் இது?
சண்டாளம்
அவ தெரியல.
யார் இது?
அட முந்தா நாளு பொங்கலுக்கு இருபது ரூபா போ, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுங்கன்னு இந்த காயில போறதுக்கு விசில் ஊத்திக்கிட்டு வரல குப்பை பொறுக்கிறவன் அவத்தான்.
ஆ ஆமா ஆ ஆ போ போய் பொறுக்கு போ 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 போ.
பாருங்கம்மா தாய்மார்களே, எல்லாம் பிள்ளை பத்த புண்ணியவதியில பாருங்க. சண்டாள பாவி இவ்வளவு நேரம் புருஷன் இல்லை இல்லைன்னு சொன்னாரு, எப்படி இருந்தார் வீட்டுக்குள்ள? இவெல்லாம் நல்ல பொம்பளையா? இவெல்லாம் நல்ல பொம்பளையா?
ஏயா
ஏ பத்திரமா தங்கம் அடையுது.
ஏய் வாய மூடியா, ஆளை பாரு மூஞ்ச பாரு. யோ இவன் மட்டும் தான் உனக்கு பொண்டாட்டியா?
ஏய் இந்தாடி என்ன யோ யோங்கிற?
நானும் பொண்டாட்டி தானே. ஏ அப்படிதான் பேசுறேன்.
உனக்கு மட்டும் தான் புருஷனா?
ஏ எனக்கு தாடி புருஷன்.
ஏய் உனக்கு புருஷங்கிறியே
அன்னம் போல நடையும் அன்றும் பலன் செந்தாம்
ஆ
அல்ல ஒண்ணு ரெண்டு கட்டினா ஆகும், இருபத்தி ஏழு பேர் உனக்கு நீ பண்றதுக்கு கம்முன்னு இல்ல கொஞ்ச நேரம்.
பத்திரமாத்த தங்கமே.
ஏயா நான் தான் கேக்குறேன், அப்படி பொண்டாட்டி மேல ஆசை பாசம் இருந்திருந்தா ஒரு சொல்லுல என்ன கண்ணு ஏழு கண்ணு வந்துருக்கணும்ல.
தேவி, ஏய் இங்க அங்க அவகிட்ட பேசாத.
அடி உன்னை உன்னை பொண்டாட்டின்னு அவர் நினைக்கவே இல்ல.
ஏய் இங்க பாடி. ஆ
உன் முகத்துல முடிச்சா கூட அக்கியானி முடிச்சுக்க முடியும்.
அக்கியானம் பிடிச்சுக்குமா?
ஏ அது பொம்பளையா?
ஏ இங்க பாரு.
அது பொம்பளையா?
அதான் சொன்னேன்ல, எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கிலோ சிப்ப மூட்டை அரிசி.
அது பொம்பளையா? அது போய் அது மேல யாராவது படுப்பாங்களா?
இல்லைங்க.
ஆமா, இது இது காசா கா கா குட்டிச்சாங்க.
நீ வாடி நாம.
ஏய் அப்படி நினைக்காத, ஒல்லியா இருக்கிற பொம்பளைங்க தான் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஆவாங்க.
தேவி அவன் கிடக்கிற அவகிட்ட பேசுங்க.
யோ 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 ஏய்
வாயா போயாங்கிற.
ஏய்
உனக்கு உனக்கு இனிமேல் பேச கிடையாது.
ஏய்
யோ வாயங்க.
என்னடி? என்ன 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 வாயா போயாங்கிற?
யோ கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ண? பின்ன இருபத்தி ஏழு பேர்த்த நீ தான் கல்யாணம் பண்ண.
பகுட்டா புட்டு போடுவோம் தெரியுமா?
இவன் மனுக்கு இவன் மட்டுமா உனக்கு பொண்டாட்டி?
ஆமா ஆமா.
நானும் தானே பொண்டாட்டி. இவன் வீட்டுல இருந்தல்ல
ஆ
என்ன
போதும், இருந்த வரைக்கும் போதும்.
இரு இரு இரு. ஆ
இத்தனை நாள் இருந்தா எத்தனையோ நாள் இருந்தா அது தேவையில்லை.
தேவையில்லை.
இனிமேல் படிக்கு நீ என் வீட்டுக்கு தான் இருக்கணும்.
ஆ
வாயா போலாம், வாயா போலாம்.
நீ
இந்த பழம் கசக்குது, இந்த பழம் கசக்குது, இந்த பழம் இனிக்குது.
ஆ இருக்குதா?
என்னை விட்டுட்டு போயிட்ட மாப்பிள, நான் இப்ப என் மகளிர் ஸ்டேஷன் விட்டு இடுப்பு இடுப்புல நொறுக்கி போடுவேன்.
மகளிர் ஸ்டேஷனா?
கண்ணே தேவி, உன்னை தவிர வேற அவர் பாரு, அந்த மூஞ்ச பாரு.
நான் இப்பயே போலீஸ்காரர்கிட்ட போறேன்.
ஏய் வேணாடி, போலீஸ்காரர்கிட்ட போறியா?
சரி
போலீஸ்காரர்கிட்ட போறேன் நான்.
நீ போலீஸ்காரன் போயிட்டா நான் எங்க போறத?
ரேவதி,
அட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு.
ரேவதி
டேய்
போனா போட்டு வே வேடிக்கை விளையாட்டெல்லாம் வேண்டாம்.
ஏய், அதாவது ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்த, காலு பொண்டாட்டிக்கு போ, காலு பட்டாலும் குத்தணும் ஊர் உலகக்கே தெரியும்டி.
புடிச்சா புடிச்சாலும். ஆமா ஆமா,
ஆ? ஆடுகாலி வந்து அரண்மனை பாலாச்சா, குந்துகாலி வந்து கோட்டை பாலாச்சா. உன் மொவர உன் மூஞ்சில முழிக்காது, எங்க ஊருக்காரு என் வீட்டுல இருக்கிற அப்படி என்ன உனக்கெல்லாம் அப்படி ஏறிக்கிட்டு தெரியல, பொம்பளை நீ மூஞ்சிய மொவரையும்
ஆ
மூஞ்ச பாரு,
பாரு.
தாத்தா உனக்கு மட்டும் தான் போட தெரியுமா?
முகரே பாரு.
ஆ
தாத்தா தாட்டி மா கேட்கனாட்டா தடி குடிச்சு போலி அவ கோலி வீரனாட்டா.
ஆ
சரி போ, பாரு முடியும் போ.
ரேவதி, வேடிக்கை விளையாட்டெல்லாம் வேண்டாம், ஏதோ முடிஞ்சு போச்சு.
ஏய், நீ என்ன கேட்காதடி, என்ன நீ கேட்காத, உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது.
ஏ நான் உன் உன்னை ஏன் உன் உன்னை கேட்காம நான் யாருக்கிட்டே கேட்பேன்?
போ முடிக்கிட்ட தாட. ஏய், நீ என்ன கேட்காதடி. இந்தாயா, உனக்கு நான் முக்கியமா அவ முக்கியமா?
சரி.
ஏய், இந்த அகில உலகத்திலே தேவாதி தேவர் எத்தனை பேர் சொன்னாலும் சரி, உன்னை தவிர வேற பெண்ணை நான் கண்ணால பார்த்ததே கிடையாது.
அவளை எடுத்து இருக்கு போகட்டும், அவளை அடிச்சு கொள்ளு.
நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி, நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
ஏய் ஏ ரேவதி, ரேவதி கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருடி.
ஏ, என்ன ரேவதின்னு கூப்பிட்டீங்கன்னா அப்படி ஏத்து.
முடியாது.
பாருடி, நம்ம கூட பிறக்கலையா, கூ கூட்டுப்பால் உண்ணலையா, சேர பிறக்கலையா, சேனப்பால் உண்ணலையா, அதனால அவருக்கு தெரியாது.
ம். ஏ சும்மா.
நம்ம பிறந்ததுல இருந்து ஒற்றுமையா இருந்தவங்க தானே.
ஆமா ஆமா.
ஏய் என்னடா அவகிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற?
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
அப்பா.
அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா.
ஆ
பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுறாங்கடா.
ஓஹோ
அவங்க பார்வையால பால்டா எல்லாம் ஊத்துறாங்கடா.
ஓஹோ, பொண்ணுங்களே, ஏய்
இந்த பொண்ணுங்களே இந்த பொண்ணுங்களே இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
ஆமாடா,
அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா.
சரிடா,
கார்டு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம். அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம், சரி.
கொடுப்பதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நமக்கு வேதனையே கொடுக்கறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லடா சொல்லடா பொண்ணுங்களே.
என்னடா?
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
ஆமா கண்ணு. ஆஹா ஆஹா
அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா.
ஆஹா,
பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுறாங்கடா.
சரி.
அவங்க பார்வையாலே பால்டாயல ஊத்துறாங்கடா. இந்த பொண்ணுங்களே
பொண்ணுங்களே,
வீடு வாசல் மறக்கிறோம், வெக்க ரோசம் மறக்கிறோம், நாளும் கிழக்க மறக்கிறோம், நண்பனையே மறக்கிறோம், சோறு போட்ட தாய் தந்தையே மறக்கிறோம், நம்ம சொந்த பந்தம் எல்லாத்தையும் மறக்கிறோம்.
மறக்கிறோம். ஆமா
நாம மறப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க தான் நம்மள போற போக்கில் மறக்கிற. மாத்திட்டு
ஆமாப்பா, ஆமா ஆமா.
எந்த ஜவுளி கடைக்காரன் ஏமாதான் தெரியல.
ஏய், நான் எடுத்து கொடு போடவாடா இதெல்லாம்.
ஏய், என்ன அடிப்பு சொல்ற?
ஏய் ஏய், என்னடி சொல்றப்ப?
ஏய் இங்க பாருடி, நம்ம வந்து ஒன்னா பிறந்தவங்க சேர்ந்து பிறந்தவங்க.
என்ன சொல்ற? ஏ ஏ
இத்தனை காலம் புருஷன் நம்ம உங்க வீட்டுல இருந்தாரு, போனா போயிட்டு போகுது. இனிமேலாவது கொஞ்ச காலம் என் வீட்டுக்கு இருக்கட்டும், அனுப்பிடுறு.
இருக்கட்டுங்கிறீங்கன்னா நான் வந்து இருக்க முடியாது, அவர் தான் வந்து இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இருக்க போறவர் அவரு. அவர் வந்தாருன்னா கூட்டிட்டு போ. போயிட்ட மாப்பிள காலத்துல உடச்சு விடுவேன்.
சுவாமி மன்னா, கல்யாணம் செய்து வெகு நாட்களாக வரவில்லை.
ஆமா
இத்தனை காலமாக வராத நீங்க இனிமேல வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி வழிய வழிய பார்த்து பார்த்த கண்ணெல்லாம் எனக்கு பூத்தே போச்சு.
ஏ ஆமா.
அதனால கொஞ்ச நாள் என்னுடைய வீட்டுக்கு வாங்க, கொஞ்சம் சந்தோஷம்.
ஓஹோ.
ஒரு நாள் இருந்தா போதும், என்னோட சந்தோஷமா இருந்துட்டு
ஏ ஏ
ஒரு நாள் சந்தோஷமா என் வீட்டுல இருந்து சந்தோஷமா இருந்துட்டு மறாத நாளே இங்க வந்தாலும் என்னதான் என்னதான் ஜாட பேசுறாலோ தெரியலையே கடவுளே.
ஏ ஒத்தலைப்பு என்ன பண்ற தெரியுமா? அதனாலே ஆ
அதனால நீங்க வாருங்க மன்னா.
மன்னா நீங்க வாருமண்ணா.
சுவாமி வாங்க சாமி, வீட்டுக்கு போகலாம்.
நீ அனுப்பிடுறிய.
கூட்டிட்டு போ. ஏ ராஜமன்னா மன்னா வழி பார்த்து நானும் காத்திருக்கேன்.
என்ன ஒரு அநியாயம் நடக்குது?
பத்தி என்னோட சேருமையா.
ஏய் தேவி, அந்த வார்த்தையா இருக்கக்கூடாது.
ஏ பிரணமண்ணா மன்னா பாதையிலே நானும் காத்திருக்கேன்.
வாங்க வீட்டுக்கு போலாம் சாமி.
அரண்மனை கூப்பிடுகிறாயா என்னையா?
ஆமா.
கூட்டிட்டு போ.
ஆ
ஏய்,
ஆ.
மன்னவா பாருமையா சாமி, நான் வழி பார்த்து காத்திருக்கிறேன்.
ஏய், ஆமா,
பாதையெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப நான் கவலையா இருக்க சாமி.
கவலையா இருக்குது.
என் பிராணம் பண்ண கொஞ்ச நாள் மட்டும் ஒரு நாளாவது என் வீட்டுல சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. வாங்க சாமி போலாம்.
ஏய், அதை பார், இது மல்லிகைப்பூ, இது சாக்கடை, இது சாக்கடை.
ஆ சரி. நானா? சரி
சாக்கடையில் போய் நான் விழுந்தா என்ன ஆகும்?
மன்னவா, இந்த அள்ளி மலருக்கும் இந்த அடிச்ச மலருக்கும் வித்தியாசம் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏய்
அதை பாரு.
இந்த இந்த கடல் எங்கே, இந்த கால்வாய் எங்கே, இந்த சந்தனம் எங்கே, இந்த சாக்கடை எங்க?
ஏய், இந்த குப்பை மேடு எங்க, இந்த கோபுரம் எங்கீங்க?
சண்டாள
சண்டாளி சதிக்காரி பணிக்காரி, என் சின்ன பொண்டாடி பார்த்து என் அநியாயமாக கேவலமாக பேசுறாய். பாசக்காரி நைய வைக்குது.
இந்த குப்பை மேடு எங்க, இந்த கோபுரம் எங்கீங்க? இந்த மாரியா கோயில இருக்கிற அம்மன் ஜலங்க நானு.
அதுதானே அம்மன் போல நீ இருக்கிறா, அவ வந்து பெரிய பெரிய வார்த்தையில பேசிக்கொண்டு இருக்கிறான்.
வீதியில போற தாசி மாதிரி அவ பேசிக்கிட்டு இருக்கா.
ஏய்
ஆமா, தாசியா
கிளி கொஞ்சம் நாய் நக்குதுன்றது.
தடத்துல போற தாசி மாதிரி இவ பேசிக்கிட்டு இருக்கிறா.
தாசியா
இவளுடைய வார்த்தையை கேட்டுட்டு என்ன அடிக்கிறீங்களே, உங்களுக்கு நியாயமா இருக்குதா சொல்லு.
ஏய், புறத்த வந்தா கூட்டிட்டு போன்னு தான் சொன்னேன்.
ஏண்டி? ஆமா.
ஐயோ என் பொண்ணான மேனி எல்லாம்,
ஏய்,
ஐயோ என் பொண்ணான மேனி எல்லாம்,
என்ன அடி காமிக்கிற? அப்படி ஜோதி விட்டுருவாங்க.
ஐயோ என் பொண்ணான மேனி எல்லாம் எனக்கு புண்ணாக நோகுதே.
அந்த தங்கம்
டாலை
பத்திரமா இருந்த தங்கம்.
அண்ணா மதுரையே, ஐயோ எனக்கு புண்ணாக நோகுதம்மா.
என்ன அடி என்ன
ஐயோ வேணாண்டி அம்மா.
நல்லா இருக்கா? நான்
ஏண்டி, நீ எல்லாம் எனக்கு ஒரு பொண்டாட்டி இவன் இவன் எப்படி இருக்கிறான்? இவன் ஒரு அழகா இருக்கிறான். தங்கம் அல்லவா?
அப்படியா?
ஏண்டா உங்களுக்கு பொறாமையா இருக்குது?
ஐயோ என் தங்கமாரே, என் தங்கமெல்லாம்
ஏய்,
எனக்கு கபடி போடு மண்ணாயாகுதையா.
தங்கம், நான் ராஜா, நீ ராணி. ஆமா,
ஐயோ வேண்டாடி.
அம்மா அம்மா. ஏய்
ஏ இது உனக்கே நியாயமா இருக்குதாடி?
ஏண்டி
என்னடி?
உனக்கே தர்மமா இருக்குதாடி?
ஏன் புருஷன் என்ன கொஞ்ச நேரம் உனக்கு என்னடி என்ன?
உனக்கு மட்டுமா புருஷன்? அவர் எனக்கும் புருஷன் இல்லையாடி?
ஏ நான் தான் சொல்றேன், எனக்கு நீ வேணும்னு சொல்றேன்னு இல்ல.
ஏய் ஆர்கி.
ஏன் வேண்டாம்?
உனக்கு வயசாயிட்டுது, உனக்கு வயசாயிட்டுது.
எவ்வளவு
ஏய்
என்னடா கேள்வி கேட்கிற? என்னது என்னடா கேட்கிற?
என்னன்னு கேள்வி?
ஏய் ஓட்டுற.
குலமா மத யானையை நம்பலாம், கொள்ளும் வேங்கை புலியையும் நம்பலாம்.
நம்பலாம் நம்பலாம்.
ஆனால் சுவாமி, இந்த சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும்.
ஆஹா ஆ ஆமா.
அடி கிங்கினி கிங்கினி கிணி கிணி சுத்த மங்கினி மங்கினி தவமணியே, தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும். பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாசானத்தையும் நம்பிடலாம். பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாசானத்தையும் நம்பிடலாம். பகட்டை காட்டு பெண்களை நம்பினால் கட்டாயமா ஓட்டை ஏந்தி தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா பொம்பளை நம்ம தசை பொழப்பு கட்டு போயிடும்.
ஏய்
ஏய்
என்னோட பொம்பளை நம்பாத, பொம்பளை நம்பாத.
என்னடா
ஒய்யார கொண்டையிலே தாளம் பூவா, அதன் உள்ளே இருக்கிறது வெறு இரு பேனா.
கொண்டையிலே சரி. ஆ
இதை மெய்யாய் உணர்ந்தவனே
ஆமா.
வேல் கடிக்குது.
புத்திமானா.
ஆ
இந்த மேல்மீனுக்கு பெண்டுகளை நம்ப வேண்டாம்.
சரி. ஓஹோ.
கண்டவரோடு கண்ணால் பேசும் காமுறுமாது இந்த பூமியின் மீது. கண்டவரோடு கண்ணால் பேசும் காமுறுமாது இந்த பூமியின் மீது. கொண்ட கணவன் தன்னை கழுத்தை அறுப்பால் காரிய ரூபத்தில் காணும் பிசாசு. பெண்களை நம்பாதே. ஏய், நூத்தம்பது ரூபா வாங்கி வாங்கிட்டு வர்றேன்.
ஏய் என்னோட நூத்தம்பது ரூபாங்கிறான்
ஆயிரம் வருஷத்துக்கு புருஷன் இல்லாத இருந்தா கூட இந்த ஐநூறு அரிசிக்கும் அரை கிலோ ஐநூறு காசுக்கும் அரை கிலோ அரிசிக்கும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்ட இவங்கிட்ட போவன.
இருந்தானாலும் அதுதான் கேட்டேன். என்ன பேசுற?
சுவாமி இறுதியாக கேட்கிறேன், என்னோட என் வீட்டுக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு வருவீங்களா வரமாட்டீங்களா?
ஏய் ஆயிரம் வார்த்தை பேசுறாலும் சரி, உன்னிடத்துல படுவதற்கு நான் தயாரா கிடையாது.
மன்னவா
என்னுடைய மனைவி இளைய மனைவி இருக்கிறாள், அவளிடத்தில் மட்டும்தான் நான் இருப்பேன்.
சுவாமி, கல்யாணம் செஞ்சு மூத்த மனைவி நான் தான்.
ஏய் ஆமா
எல்லாத்தையும் விட எனக்கு தான் முழு உரிமை இருக்குது, மொத உரிமை இருக்குது.
இருக்குது.
இந்த கடைசியில வந்து
ஏய்
அதனால இவ என் எச்சு பால் குடிச்சவ, அதனால இவ வார்த்தை கேட்டுட்டு தாறுமாறா செய்யாதீங்க.
அதனாலே ஆமா.
ஏய் வாடிங்க, அரசாங்கமே சொல்லிருச்சு
ஏய் ஆமா ஆமாடி.
என்னன்னு?
அவங்களுக்கு விருப்பம் தான் வாழலாம், இல்லைன்னா போலாம், அடுத்த புருஷ கட்டிக்கிட்டு போலாம்.
இல்லைன்னா போலாம்
ஆ
ஆ
போலாம் போலாம்.
அதனால
எங்க வீட்டுக்காரர் வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாருல,
ஆமா.
ஆமா.
என்னதுக்கு நீ கூப்பிடுற?
ஏய் ஏய் வேணாண்டி, அநியாயம் பண்ணாத,
என்னதுக்கு நீ கூப்பிடுற?
ஏய்
அழிஞ்சு போயிருவ.
யாரு அழிஞ்சு போயிருவா?
வேணான்னு சொல்லணும் இல்ல.
என் வீட்டுக்கு வந்து என் வீட்டுல வந்து எனக்கே சாப்பு போடுறியாடியே, அழிஞ்சு போயிருவன்னு.
ஏய் ஏ அவர் நம்ம புருஷடி சுவாமி
ஏய் ஏய்
ஏய் யாருக்கு யாருடி புருஷன்?
மன்னா.
ஏய்
ஏன் அவளை விட எதுல குறைஞ்சு போயிட்ட?
ஏன் நான் தான் அறுத்துன்னு சொல்லிட்டேன்ல.
என்னன்னு?
பத்திர மாத தங்கத்தை போல இவ இருக்கிற, நீ வயசானவ, எல்லாத்துக்கும் மூத்தவன் நீதான்.
ஆமா. ஆ அதனால
இருபத்தேழு பொம்பளைக்கு எல்லாத்துக்கும் மூத்தவன் நீதான்.
ஆ பெரிய பொம்பளை பெரிய மனுஷி வயசாகி போச்சு, வேண்டாம்
உனக்கு வயசாகிவிட்டது, இவள் இளமையிலே இருக்கிறார்.
ஏய்
ஏ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, போய் கல்யாணத்தை கட்டிக்கலாமா?
இவளை. சரி அதனால ஆ
அதனால உன்னுடைய விருப்பத்துக்கு உன்னுடைய அரண்மனைக்கு நான் வர முடியாது, ஓடி போயிரு.
ஏய் வெயிட ஏய்
அப்படியா?
ஆமா.
இங்க பாருடி, அவருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் நீ உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது.
ஏய் ஆ ஆ
கூட பிறந்தவ கூட்டு பால் உண்டவ சேர்ந்து நம்பி நான் வந்தேன்.
ஏய்
ஆனா டேய் கம்முன்னு தான் இருங்கடா.
ஆமா போயிரு.
கணேச சத்தப்படாது சாமி.
அதனால உன்னை நான் நம்பி வந்தேன், நீயும் நம்பிக்கை பாத்திரமா இல்லாம துரோகம் பண்ணிட்ட.
ஆ ஆமா.
இதோ இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ சரி. ஆ
எங்க இருபத்தி ஏழு பேர்த்த கல்யாணம் பண்ணும்போது என்ன வார்த்தை சொன்னீங்க?
ஆமா
இந்த இருபத்தி ஏழு பேர்த்தையும் கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன், எந்த ஒரு துன்பம் இல்லாம நான் பாத்துக்கிறேன் எங்க அப்பா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல.
ஆமா சொன்னேன். ஆமா சொன்னேன்.
அந்த இருபத்தி ஏழு பேர்த்தையும் கண் கலங்காம வைக்காம சந்தோஷமா வைக்காம இவ ஒருத்திய மட்டும் சந்தோஷமா வச்சுக்கிட்டு எங்களை எல்லாம் இப்படி கலங்க வச்சுட்டீங்கல்ல, இதை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா. என்ன செய்ய போற?
இதை நான் என்ன
ஏய் வாடிங்க. எல்லாம் இருபத்தி ஏழு பேர்த்தையும் நான் வச்சு செய்யறேன், வைக்காத செய்யறேன், எல்லாம் சொல்றதுதான்.
ஆ
ஆமா
எல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணும்போது என் பையனுக்கு எல்லாம் குடிக்கிற பழக்கம் இல்லை, பீடி சீக்கிரம் குடிக்க மாட்டான், ஒரு சீட்டாட மாட்டான், ஒரு பொம்பளை சோக்கு கிடையாது,
ஆமாடி. ஆமா ஆமா. பொம்பளை சமாசாரம் இல்லை.
ஆ
எல்லாம் அப்படி சொல்லித்தான் ஆயிரம் பொய் சொல்லித்தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
எல்லாம் அப்படித்தான் எங்க வீட்டுக்காரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு.
ஆமா.
சரி அதனால
புரியுதா? ஆடு காலி வந்து அரமனை பாலாச்சா, குந்து காலி வந்து கோட்டை பாலாச்சா. வா நீ உன்னோட எந்த ஆவலடி பொழைய இருந்து பொழைப்பான்.
ஏ ஏண்டி எனக்கு என்னடி வரமாட்டாரு,
ஏண்டி எங்க வீட்டுக்காரர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டாரு, உனக்கு இங்க என்ன வேலை?
ஏ வர முடியாது,
ஏய்
வர முடியாது.
வர முடியாது,
என்னதுக்கு நீ நிக்கிற?
ஓஹோ அதனால வரமாட்டாரு.
எதுக்கு நிக்கிறத?
வர முடியாது.
எங்க அப்பா கிட்ட சொன்ன வார்த்தை என்னாச்சு?
என்னாச்சு?
இருபத்தி ஏழு பேர்த்தையும் கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணீங்கல்ல.
அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்ன, அதோடு முடிஞ்சு போச்சு.
ஓ அன்னைக்கு ஒரு வார்த்தை, இன்னைக்கு ஒரு வார்த்தை, நாளைக்கு ஒரு வார்த்தையா?
ஆமா ஆமாடி.
மாத்தி மாத்தி பேசணும்னு சொல்றீங்களா?
ஆமா.
சரி இந்த வார்த்தை இப்படி சொல்லிட்டீங்கல்ல, இதோ நான் இப்ப பண்ற பாருங்க.
ஆ ஆ
எங்க கிட்ட எங்க அப்பாவுடைய வார்த்தை மீறி இப்படி பண்ணிட்டீங்கல்ல, உங்களை நான் ஒரு கை பாக்கல, என் பேரு அஸ்வினி கிடையாது.
ஆமா. ஏ ஏ என்னடி உன்னால
ஏய்
நான் என்ன பண்ணன பாரு.
முடியும்? என்ன என்னடி புருஷன் போதே வந்து இது பண்றியா?
ஏய் என்னடி போடி வழி
ஏ என்னடி பண்ணுவ?
ஆ
போடி
ஏ என்னடி பண்ற? என்ன பண்ணுவ?
வாடி.
என்ன பண்ணுவ?
ஏழு சா ஏழு சாண் உடம்புல எல்லாம் ரத்தம் இருந்தா
ஆ
இருந்தா
என் வீட்டு வாசல் இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நிக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
நான் உனக்கு தங்கச்சியும் கிடையாது, நீ எனக்கு அக்காலும் கிடையாது. புரியுதா? உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தமா இருந்தா உடனே போயிரு,
ஆ போயிடுமா?
ஓடு.
சாக்கடையா இருந்தா அப்புறம் குடுக்கறத வாங்கிட்டு போ.
ஆ ஏய் அனுப்ப முடியுமா?
கடைசியா கேக்குறேன், இப்ப போக முடியுமா முடியாதா?
ஆ முடியாது.
புரசலாம போக மாட்டேன்.
புருஷன்லாம் போக மாட்டேன்.
யாருக்கு யாரடி புருஷன்?
அவர் தானே புருஷன்.
ஐயா
ஐயோ ஐயோ கடவுளே, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஏடி
இங்க என்ன இங்க என்ன நடந்துகிட்டு என்ன டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற?
இந்த ஐயில யாரு யாரு டீ குடிக்கிறாங்க? யார் டீ குடிக்கிறாங்க?
இந்த அக்கா தான்.
அவங்க பசியோடு இருக்கிறாங்க. கண்ணே தேவி, சீக்கிரமாக அஞ்சடுக்கு பஞ்ச அஞ்சடுக்கு பஞ்சமத்தி, ஆறுடுக்கு மல்லிகைப்பூ, ஆறுடுக்கு மல்லிகைப்பூ மேல கணவன
என்னங்க? ஆ
அஞ்சு அடுக்கு அஞ்சு அடுக்கு பஞ்சு மெத்த, ஆறு அடுக்கு மல்லிகா பூவு, அஞ்சு பேர் நாய்க்கேதா?
மணிவனா போல. ஏய்
ஏய், என்ன உனக்கு என்ன வேணுங்கிற? என்ன வேணுங்கிற?
ஏ அஞ்சடுக்கு மல்லிகை பூடா.
ஏய் ஒத்தலும்பி என்ன
ஏய் போட, இது என்னுடைய மனைவிட.
ஏய் போடா.
போட
ஓடி
என்ன தேவி,
அவன் என்னமா அவன் கேக்குற என்ன அப்படி நிக்கிற?
அவன் கிடக்குறான், அவன் பைத்தியக்காரன், பொண்டாட்டி இல்லாதவன் அப்படிதான் பேசுவான்.
சரி என்னங்க ஆகட்டுங்க.
கண்ண தேவி, பஞ்சனைக்கு போவோமா? நம்மளுக்கு என்ன வேலை? திங்கிறது, தூங்குறது, திங்கிறது, இதே வேலை தான் நம்மளுக்கு.
ஐயோ அம்மா,
ஏய்
என்னடா மீண்டும் என்ன மீண்டும்
சண்டாள பாவிகளா,
நீ என்ன போவலியா?
என்ன இன்னும் நீ போகலையா?
சண்டாள பாவியே,
இன்னும் போவலியா?
ஏ இருடி இருடி, சண்டாள பாவியே,
இன்னும் போவலியா?
ஏய்
கொஞ்சம் கூட கூட பிறந்த அக்கான்னு பார்க்காமல் படிக்கு அநியாயமாக வஜ்ர துணியில தள்ளிவிட்டு என்னுடைய மண்டையாகப்பட்டது உடஞ்சு போச்சுடி.
ஏ
ஏய் இங்க இருந்தா இன்னும் மண்டை உடையும்.
ஐயோ கடவுளே, இது என்ன அநியாயமாக இருக்கிறது, இது என்ன கொடுமையாக இருக்கிறது.
ஐயோ தெய்வமே, ஏனோ நான் பெண்ணாக பிறந்தனோ,
நான் பிறந்தனோ அன்றைய எழுதி வைத்த பிரம்மதேவன் சதியோ. கடவுளே, பெண்ணாக பிறந்து விட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறானே கடவுளே.
ஒரு மண்ணாக பிறந்திருந்த தெய்வமே, நானே மாளிகையாயிருப்பேன் தெய்வமே. ஓ தெய்வமே, நானும் கல்லாக பிறந்திருந்தா தெய்வமே, ஒரு பொட்டுக்கிட்ட நான் இருப்பேன் தெய்வமே. ஓ தெய்வமே.
ஐயோ, இது என்ன அநியாயம், இது என்ன கொடுமையாக இருக்கிறது. கட்டிய கணவனோடு சேர்ந்து வாழ தகுதியில்லாத பெண்ணாக இருக்கின்றேனே. ஒரு பெண்ணாக பிறந்தபடியாலே இப்படியெல்லாம் கஷ்டத்தை நான் அனுபவிக்க வேண்டுமா என்ன? ஒரு மண்ணாக பிறந்திருந்தால் ஒரு மாளிகைக்கு ஆயிருப்பேன், ஒரு கல்லாக பிறந்திருந்தால் ஒரு கோட்டைக்குத்தான் ஆயிருப்பேன். எதற்கும் உதவாத எட்டி மரமாகிவிட்டேனே கடவுளே, தெய்வமே. என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லையே. ஏது செய்வேன்? இந்த உலகத்திலே கணவன் இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. புருஷன் இல்லாமல் இந்த பூமியில வாழ்வதே ஒரு பெரிய பாரம் என்று சொல்லுவார்கள். எப்படிதான் இந்த பூமியில் வாழப்போவது தெரியவில்லையே கடவுளே. என்ன ஆச்சரியமா இருக்கிறது. இந்த உலகில எப்படி வாழப் போகிறோம் என்று சொல்லி மனதிலே புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று நாராயணா என்று ஒரு சத்தம் வருகிறது. இது யார் என்று பார்க்கலாம். அதை யார் என்று பார்த்துவிட்டு பிறகு நடப்பதை கவனித்துக் கொள்ளலாம்.
அறிவியல் சபையர்களே, இந்த பிரகாரமாக அஸ்வினி தேவியானவள் புலமை அழுது கொண்டிருக்கும் பொழுது அது வேளையில் திருலோக சஞ்சாரி ஆகிய நாரத மகாமுனிவர் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.